வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை நினைவு நீங்குவதில்லை. எழுதியவர் கௌரி. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1974. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. மேலும் சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. கதைக்குள்ளே போயிடலாம். இப்போது ஹேமா எப்படி இருப்பாள்? என்னை மறந்திருப்பாளோ? நினைவில் வைத்து கொண்டிருப்பாளோ? எப்படி இருந்தாலும் இப்போது அதனால் என்ன பயன்? அவள் என்னை மறந்திருந்தாலும் அவளை குற்றம் கூற எனக்கு என்ன நியாயம் இருக்கிறது? 30 வருடங்களுக்கு பிறகு சொந்த ஊருக்கு திரும்பும் உள்ள கிளர்ச்சியுடன் ரயிலை விட்டு இறங்கி என் மனைவியையும் பெட்டி படுக்கையும் ஒரு குதிரை வண்டியில் ஏற்றிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறேன். தேங்கிவிட்ட நினைவுகளின் வழிந்தோடலில் மனம் சென்று போன வருடங்களில் மேடு பள்ளங்களில் பாய்ந்தோடுகிறது. அன்று மாமா ஏதோ கோபத்தில் இருந்தார். நான் இரவு சாப்பாட்டுக்கு நேரம் கழித்து வீட்டுக்கு வந்தேன். ஏண்டா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? பொழுதுக்கும் இந்த ஹேமா குட்டியை சுத்தி சுத்தி வந்து அவ வீட்டுக்கு வேலையெல்லாம் பார்த்துவிட்டு சோத்துக்கு மட்டும் வந்துடுறியே, இங்க என்ன உங்க அப்பா நான் சம்பாதிச்சு வச்சிருக்கான்? அந்த குட்டிக்கும் உனக்கும். அதற்கு மேல் என்ன நடந்ததென்று எனக்கே நிச்சயமாக நினைவில்லை. எல்லாம் கோடடிந்த மாதிரிதான் இருக்கிறது. நான் பேச அவர் ஏச, வாய் மிஞ்சி கை மிஞ்சி ஏக அமர்க்களம், ஆரவாரம். அப்படியே பீத்து கொண்டு ரயிலேறியவன் தான் நான். ஹேமா வீட்டில் சொல்லிக் கொள்ளாமலேயே கிளம்பிவிட்டேன். சென்னை சென்ற ஒரு வாரத்தில் இவள் என் மனைவியின் தந்தையை சந்தித்தேன். அவர் வியாபாரத்தில் நான் பாட்டாளியாக இருந்து கூட்டாளியாக உயர்ந்து அவருக்கு மாப்பிள்ளையாகவும் ஆன என் அதிர்ஷ்டம் எனக்கே பிரமிப்பாக இருந்தது. நான் காண்பதாக நினைத்து கொள்ளும் கனவேதான் நான் கண்விழித்த பின்னும் நனவாக நடக்கிறது. பணக்கார முதலாளி மகளை மணந்ததில் எனக்கு எங்கோ ஏதோ என் நாணயம் பறிபோன உணர்வு. இவளுக்கு, என் மனைவி பாக்கிக்கு இப்போது வலது பொட்டில் நரை தோய்த்திருந்தாலும் அவள் அழகுதான். எடுப்பான மூக்கில் கீழ் உதடுகள் சிற்ப செதுக்களில் அமைதியாக உறங்குகின்றன. நடுவகிட்டிலிருந்து கூந்தல் வங்கி வங்கியாய் நீர்வீழ்ச்சி போல் இரு மருங்கிலும் இறங்கியிருக்கிறது. மோவாய்க்கடியில் லேசாய் உருபடரும் இன்னொரு மோவாய். ரோஜாவின் கண்ண சதுப்புகள். இன்னும் எனக்கு விட்டு சொல்ல இயலாத ஏதோ வனப்பு, வாலிப்பு. நான் மட்டும் என்ன, இந்த புருவம் மட்டும் நரைக்காமல் இருந்தால் இன்னும் நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் ஐப்ரோ பென்சிலை பயன்படுத்தட்டுமா என்று கெஞ்சுகிறாளே பாக்கி. வெளியில் தெரியாமல் சிரித்துக் கொள்கிறேன். பாக்கி என் மேல் உயிரையே வைத்திருந்தும் எங்கள் உறவில் பிடிபடாத கசப்பும் புரியாத கோபமும் இனம் தெரியா ஏக்கமும் காரணம் காட்டாது ஏய்கின்றதே. இதற்கெல்லாம் காரணம் ஹேமாதானோ? நான் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போன பிறகு என் முகத்தை பார்க்க முடியாமல் போய்விட்ட ஏக்கத்தில் அவள் என்னமாய் தவித்திருப்பாள். எப்படியும் நான் வந்து விடுவேன் என்று இன்னமும் எனக்காக காத்து கொண்டிருப்பாளோ?
இப்போது ஹேமா எப்படி இருப்பாள்? வண்டியில் இன்னும் 2 மைலுக்கு குறையாமல் போக வேண்டும். நான் வண்டியில் லேசாக தலை சாய்கிறேன். மனம் ஓடுகிறது. ஹேமா, உனக்கு நினைவு இருக்கா? அப்போது நம் ஊர் பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா. நீயும் நானும் கோயிலுக்கு போயிருந்தோம். உனக்கும் எனக்கும் இடையே 10 வயது இருக்குமா? அப்போ நீ பெரியவளாகல, பாவாடை சட்டை தான் போட்டிருப்பாய். சன்னதியில் என் பக்கத்தில் நின்றவள் சட்டென்று கீழே விழுந்து சுவாமிக்கு நமஸ்கரித்து எழுந்து நின்றாய். என்ன நினைச்சுக்கிட்டு திடீர்னு வேண்டிக்கிற? வேணுங்கிற வரத்தை கேள், தருகிறேன் என்று கேலியாக அபயஹஸ்தம் பிடித்தேன். நான் என்ன வேண்டிக்கிட்டேன்னு தெரியாத மக்கு சாமியா நீ என்று பரிகசித்து சிரித்தாய். நீ என்ன வேண்டிக் கொண்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும். உள்ளூர உணர்த்தும் ஒவ்வொருக்கொருவர் வெளியிட்டு கொள்ள வெக்கப்பட்டு இருவரும் சிரித்துக்கொண்டு வெளிப்பிரகார நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து நெடுநேரம் இளமையின் இனிமையான நினைவுகளில் கனவுகளில் நீந்தி கொண்டிருந்தோம். ஹேமா, நேரம் அந்த வேலையிலேயே நின்று விட்டிருக்க கூடாதா? ராஜா, உனக்கு நினைவு இருக்கா? அன்னைக்கு ஒரு நாள் அம்மா உன்னிடம் என்னை ஒரு பாடத்தை கத்துக்க சொன்னா. நீ கத்து கொடுத்த. ராஜா, நீ ரொம்ப புத்திசாலி. என்னதான் நீ தொண்டை தண்ணி வத்த சொல்லி கொடுத்தாலும் எனக்கு பாடம் ஏறல. அதுக்குன்னு என் தொண்டையிலே பட்டுன்னு ஒண்ணு வச்சியே. ஹேமா, நீ கீழுதடு பிதுங்க வலது கன்னத்து நரம்பு பட் பட்டு என அடித்து கொள்ள பொங்கி அழுத. நான் என் நெஞ்சில் ரத்தம் வடிவது மாதிரி உணர்ந்தேன். ராஜா, நீ அப்புறம் அழாதேடி அழாதேடின்னு சமாதானம் பண்ணின. எனக்கு சேட்டுக்கடை சோன் பப்படி வாங்கி கொடுத்த. அம்மா கிட்ட சொல்லாதேன்னு கெஞ்சின. சொல்வேனோ ராஜா, ஆனா அடி வலிச்சா அழாமல் இருக்க முடியுமா? ஹேமா, அடுத்தா போலவே நீ பெரியவளாயிட்ட. ராஜா, நீ 4 நாளைக்கு ஊமை காயம் பட்ட மாதிரி வாயடைச்சு போய் கண்ணாலேயே என்னை தேடி தேடி தவிச்சு போனாயே. எனக்கு கட்டியிருந்த மறைப்புக்கு பின்னால் இருந்து பார்த்தேன். உன்னை பார்க்க ஒரு பக்கம் சிரிப்பா வந்தது, ஒரு பக்கம் பரிதாபமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கே ஏக்கம் பிடிச்சு போச்சு. ராஜா, அம்மா சட்டத்திட்டம் பண்ணிப்புட்டா, நீ இனிமே யாரோடும் இஷ்டப்படி பேசிக்கிட்டு கூத்தடிக்க கூடாதுன்னு. அப்புறம் அப்பா, இதென்ன ராஜா நம்ம பிள்ளை, கட்டுத்திட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு ஒரு நாள் சத்தம் போட்டதுக்கு அப்புறம்தான் அம்மா செத்த அடங்குனா. அப்புறம் என்ன உனக்கு நீ தான் காவல்னு சொல்லியே விட்டுட்டா. அப்புறம் ஹேமா, உனக்கு நினைவு இருக்கா? சின்ன வயசுல உன்னை தொட்டபோது ஏற்படாத மெய்சிலிருப்ப இப்போது நான் உணர்ந்தேன். தொடல் அது உடமையின் முத்திரையோ உறவின் வழித்துணையோ. ஹேமா, என் கைகள் உன் கழுத்தை வளைக்கையில் கன்னி தூய்மைக்கு பங்கம் ஏற்படாமல் நம்மை காத்தது எது? ராஜா, உனக்கு நினைவு இருக்கா? ஹேமா, உனக்கு நினைவு இருக்கா? மாறி மாறி நானே ராஜா, நானே ஹேமா. வண்டி ஊரை நெருங்கியது. இப்போ ஹேமா எப்படி இருப்பாள்? இதோ ஹேமாவின் வீடு. வண்டியை இங்கேதான் நிற்க சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போது மனம் ஏன் இப்படி மிரள்கிறது? அதற்கு தகுந்தாற்போல் அவள் வீட்டு கதவும் சாத்தியிருக்கிறதே.
அவனை மாமா வீட்டுக்கு ஓட்ட சொன்னேன். இப்போ ஹேமா எப்படி இருப்பாள்? கேள்வி கொக்கிகள் என் முகத்தை பிராண்ட எழும்பி குதிக்கின்றன. முகத்தை துண்டால் மூடிக்கொள்கிறேன். வண்டி மாமாவின் வீட்டை நோக்கி போகிறது. மனம் ஓடுகிறது. நான் இந்த மண்ணை விட்டு போன சமயம் என் ஹேமாதான் எப்படி இருந்தாள்? சந்தனமும் வெளிச்சமும் சரிபாதி கலந்த நிறம், நாகப்பழ விழிகள் கருகருவென்று உள்ளத்தை துருவும். பிடரியை சிலிர்த்து கொண்டு வாலை சுழற்றி கொண்டு தரையில் கால் பாவாமல் பரபரத்து கொண்டு மொழு மொழுவென புத்தம் புதிதாய் கடிவாளம் இன்னும் விழாத கன்னி வாயோடு துள்ளிடும் வெள்ளை குதிரை குட்டி அவள். வண்டி மாமா வீட்டு வாசலில் நின்றது. எங்களை அடையாளம் கண்டு கொண்டு வரவேற்பு அமர்க்களப்படுகிறது. இப்போது மாமா இல்லை. பிள்ளைகளும் பெண்களுமாக குடும்பம் பெருகிவிட்டது. வீட்டை விட்டு துரத்தினாலும் அது தூர தள்ளப்பட்டவனின் நன்மைக்கே என்ற ரீதியில் மாமி பாக்கியோடு இழைந்து இழைந்து பேசுகிறாள். என் மனம் அங்கு ஒட்டவில்லை. என்னை எனக்கு இல்லாமல் எல்லாம் தன்னாக்கி கொண்ட ஹேமாவின் நினைவுகளே என்னை வலை பின்னின. மாமியிடம் ஊரை பற்றி விசாரிக்கிறேன். அவள் ஹேமாவை பற்றி சொல்கிறாள். நானும் அதைத்தானே எதிர்பார்த்தேன். ஹேமாவோட அம்மா அப்பாலாம் அப்பவே செத்து போயிட்டா. அவ புருஷனுக்கு உள்ளூர் பஞ்சாயத்து போர்டுல வேலை. குடும்ப கஷ்டம் ஏதோ தீரா மனக்குறையெல்லாம் சேர்ந்து அவளை உருக்கிடுச்சு. பாவம், அவ கண்ணீரிலேயே கரைஞ்சி போயிருக்கா. இப்ப கூட 4 நாட்களா படுத்த படுக்கையாதான் கிடக்கிறா. மாமியின் இந்த வார்த்தைகளில் என் நெஞ்சு பறந்து தவிக்கிறது. என் ஹேமா, என் ஹேமா என்று மௌனமாய் உதிரும் மனதோடு மாமியிடம் பாக்கியிடமும் சொல்லிக் கொள்ளாமல் கூட அவளது வீட்டை நோக்கி வேகமாக நடக்கிறேன். பாக்கியிடம் என் ஹேமாவை பற்றி மாமி சொல்வாள். சொல்லட்டும், அவள் என் நிறைகுறை இரண்டையுமே அறிந்தவள். இதையும் தெரிந்து கொள்ளட்டும். என் ஹேமா, நான் உன்னை கைவிட்டு விட்டு ஓடிவிட்டேனே, அதற்காகத்தான் உன் கண்ணீரால் என்னை மௌனமாக பழி தீர்த்து கொள்கிறாயா? ஹேமா, நான் உன்னோடு கழித்திருந்த நேரங்களில் நினைவுகள் என் நெஞ்சில் ஓயவில்லையே. அதிகாலையில் குளித்து முழுகி அழகு தோள்களிலும் அலைகள் கூந்தலிலும் முத்து நீர் துளிதுளிக்க, முகம் கைகால்களில் மஞ்சள் பளபளக்க, உடலை ஒற்றை துணியுடன் நீ நிற்கும் கோலத்தில் நான் என்னை இழந்திருந்ததும், என் விரல்களின் மேல் உன் பனிமலர் உதடுகள் பதிந்து ஆசையாய் மிரட்டியதும், கவிதை நிரம்பிய என் கரத்தை மெல்ல எடுத்து அதனிடம் நீ எதையோ கேட்டு எதிர்பார்த்திருந்ததும் மெய்யான அன்பிலா, வெட்கம் கெட்ட இளமை வெறியிலா, ஆழ்ந்த காதலிலா, அல்லது அப்பட்டமான சுயநலத்திலா? ஹேமா, நீதான் என் ஆத்ம ராகம், என் எலும்பின் ரசம், நீ என் நெஞ்சின் மூச்சு, என் இதயத்தின் அடிவேர். உன் ஸ்தூல உடலைத்தான் என்னிடத்திலிருந்து பிரிக்க முடியும். பித்தனை போல் வருபவர் கூட தெரியாமல் எண்ணங்களின் போர்வையில் தள்ளாடி கொண்டு நடக்கிறேன்.
ராஜா, ஹேமா செத்துட்டாளாண்டா என்று சொல்லிக்கொண்டே மாமி ஹேமா வீட்டை நோக்கி ஓட்டம் நடையுமாக என்னை முந்தி கொண்டு போகிறாள். நான் அப்படியே நின்று விடுகிறேன். அடி என் ஹேமா! நானும் பாக்கியும் சென்னையை விட்டு கிளம்பும் முன் இடமாற்றமாய் எங்கு செல்வது என்று யோசித்தோம். அவள்தான் என் பிறந்த ஊரை சொல்லி ஆசை மூட்டி இங்கு அழைத்து வந்தாள். சென்று போனதால் நான் செத்துப்போனதென்று நினைத்ததையெல்லாம் உன் நினைவுகளால் நீ உயிர்ப்பித்து விட்டாய். ஹேமா, எந்த நினைவும் எனக்கு செத்து போகவில்லையடி. நான் மறுபடியும் மாமாவின் வீட்டுக்கே திரும்பி நடக்கிறேன். அவள் காரியமெல்லாம் ஆன பிறகு பாக்கியும் நானும் அவன் கணவனை அவன் வீட்டுக்கு போய் பார்க்கிறோம். ஹேமாவின் பெண் தாவணியின் நுனியை விரல்களால் திருகிக் கொண்டு நிற்கிறாள். அவள் பெயர் சுபாவாம். நான் ஹேமாவை எப்படி விட்டு போனேனோ அப்படியே இருந்தாள் சுபா. அவளையே ஒற்றி எடுத்த அச்சிதான் இவள். அவளை காட்டிலும் இவள் முகத்தில் செதுக்கல் இன்னும் தெளிவு. வகுட்டிலிருந்து 2-3 பிரிவுகள் கலைந்து காதோரம் எஃகு சுருளாய் சுழல்கின்றன. எடுப்பான புருவத்தின் கீழ் இமையடியில் வெள்ளை விழிமேட்டில் கருவிழிகள் சுற்றுகின்றன. அந்த கருமணி வளைவுக்குள் என் ஹேமா எனக்கு தோன்றி, என்னை கொன்னாச்சி, இவளை என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டு மறைகிறாள். எனக்கு புல்லரிக்கிறது. நான் ஒரு தீர்மானத்தோடு அவள் கணவனிடம் சொல்கிறேன், இந்த நிமிஷத்திலிருந்து சுபா என் மகள். பிள்ளை இல்லாத நாங்கள் இவளை தத்து எடுக்கிறோம். இவளை இப்பவே சென்னைக்கு அழைச்சிட்டு போறோம். நீங்க எப்ப வேணும்னாலும் வந்து பார்த்துக்கலாம். இனி இவளை கவனிச்சு காப்பதை தவிர எனக்கு வேறு லட்சியம் இல்லை. இதுதான் ஏமாவுக்கு நாம் செய்கிற ஆத்ம சாந்தி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.